அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. கவி பேரரசு திரு வைரமுத்து அவர்களின் தமிழாற்றுப்படை நூலை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். நூலின் அத்தியாயம் பாரதியார். ஒரு மகா கவியின் உடலென்ற பொருளை தீ தின்று 95 ஆண்டுகள் தொலைந்து அழிந்தன. காலமென்ற காணற் கடலில் கலந்து கழிந்தன வருஷ நதிகள். அவனது சமகால தோழர்களும் தொண்டர்களும் தலைவர்களும் ஐம்பூதங்களோடு ஐக்கியமாகி போயினர். ஆயின் அவன் கவிதையாகிய உயிர்ப்பொருளை அழிப்பதற்கு ஐம்பூதங்களால் ஆகாது. காரணம், பாரதி கவிதைகள் காலத்தின் நித்தியங்கள், கற்பனையை சற்றே தொட்டுக்கொண்ட சத்தியங்கள். அவை உடல் சார்ந்து வாழவில்லை, உண்மை சார்ந்து வாழ்கின்றன. ஒரு நற்கவிதை என்பது பழையது புதியது என்ற கால பரிமாணம் கடந்தது. காற்று பழையது ஆயினும் உள்ளிழுக்கும் போதெல்லாம் உயிராற்றல் ஊறுமாறு போல, சூரியன் பழையதாயினும் அதன் கிரண விரல்கள் சென்று கிச்சுகிச்சு மூட்டும் போதெல்லாம் கமல மொட்டுகள் கட்டவிழுமாறு போல எழுதி நூறாண்டுகள் கடந்த பின்னும் அக்கினி கொழுந்துகளின் ஆவேசத்தோடு துடிதுடிக்கின்றன பாரதி பாடல்கள். வள்ளுவன் போன்ற உலகப் பொதுமையோ, இளங்கோ போன்ற காப்பிய பெருமையோ, கம்பன் போன்ற நாடக செழுமையோ பாரதிக்கு வாய்க்கவில்லை எனினும் பாரதியை அவர் தம் வரிசையில் வைத்து அழகு பார்க்க காலம் தயங்கவில்லையே, ஏன்? மொழியால் தன் தேவையை ஈடு செய்து கொள்கிறவன் கவி. மொழியால் காலத்தின் தேவையை ஈடு செய்கிறவன் மகாகவி. பாரதி மகாகவி. பாரதி பெற்றெடுக்கப்பட்ட போது காலத்தின் வெற்றிடம் இரண்டாக இருந்தது. ஒன்று மொழி வெற்றிடம், இன்னொன்று சமூக வெற்றிடம். அந்த இரண்டு வெற்றிடங்களையும் தனது 39 வயதை மொத்தமாய் உருக்கி ஊற்றி முற்றும் நிறைக்க முயன்ற கவிஞன் என்ற வரலாற்று வாய்ப்பு தமிழில் முன்னொரு கவிஞனுக்கு கிட்டவில்லை என்பது உரித்து வைத்த உண்மை. பாரதி பிறந்த கால வெளியில் காம படுக்கையில் கவலைக்கிடமாய் கிடந்தது கவிதை. சிற்றிலக்கியங்களில் வழிந்த சீழ், சிலேடைகளில் தெறித்த இந்திரியம், கட்டளை கலித்துறைகளில் வழிந்த கட்டில் வேர்வை, கடவுட்பாடல்களில் கசிந்த கண்ணீர் என்று நனைந்து நனைந்து நைந்து கிடந்தது நந்தமிழ். காவடி சிந்தும் கலித்துறையும் தெம்மாங்கும் சித்திர கவியும் எளிமையான கும்மியும் புலமை திமிர்ந்த தல புராண வீச்சும் வரட்டு தத்துவ வாத பிரதிவாத பாணியும் வானளாவ எதுகை மோனைகளை வீசி பந்தாடிய வண்ணங்களும் கடவுட்பாட்டும்.
காம வெறி சேற்றை வாரி இறைத்த சொற்சிலம்பங்களும் ஒன்றாக கைகோத்து உலாவிய ஜமீன் மாளிகையின் விசித்திர நிழலில் பாரதியின் இளமைப் பருவம் கழிந்தது என்று ஒரு நூற்றாண்டு தமிழ்க் கவிதை நூலில் பேராசிரியர் ஆ. சீனிவாச ராகவன் அளந்து சொல்லியிருப்பதை விதந்து சொல்லியிருப்பதாக கருதிவிட முடியாது. இப்படி இருண்டு கிடந்த மொழிக்கு சோதிமிக்க நவகவிதை வேண்டுமென்று சிந்திக்கிறான் சுப்பைய பாரதி. கவிதை சோதிமிக்கதாய் சுடர் கொண்டதாய் திகழ வேண்டுமெனில் அதன் சுவையும் பொருளும் வளமும் சொல்லும் புத்தம் புதிதாய் துலங்க வேண்டுமென்று துணிகிறான். பொருள் மட்டும் புதிதாய் இருப்பின் அது சுவை பொருள் சொல் மூன்றையும் இழுத்து கொண்டோடி வந்துவிடும் என்று அவன் நம்பியிருக்கக்கூடும். ஆயின் எங்கிருந்து பெறுவது பொருளை? அஃதாவது பாட்டின் உள்ளடக்கத்தை, உயிர்ப்பை? அவன் கண்முன் விரிந்த சமூகம் என்னிலிருந்து எடுத்துக்கொள் மகனே என்று கந்தல் விரித்து வரவேற்கிறது. அவன் கவிதை வெளியை புரிந்து கொள்ள அவன் கால வெளியை அறிந்து கொள்வது அவசியம். சிற்றரசுகளாய் பாளையப்பட்டுகளாய் சமஸ்தானங்களாய் ஜமீன்களாய் கிழிந்து கிடந்த தேசத்தை தன் வாள் முனையில் தைக்கிறான் வெள்ளைக்காரன். அது நிர்வாக வசதிக்காக. சமூகத்தை துண்டு துண்டாய் சதையாடிய நாள் வருணங்களை, மத மாறுபாடுகளை, மொழி பிளவுகளை, சாதி பிரிவுகளை, பண்பாட்டு வேற்றுமைகளை அப்படியே தக்க வைத்துக் கொள்கிறான். அது சுரண்டலுக்கு பாதுகாப்பாக. இந்தியாவுக்கு இந்தியா என்பதுதான் புதியதே தவிர அடிமைத்தனம் என்பது புதிதல்ல. 1000 ஆண்டுகளாய் இந்தியாவின் நாளங்களில் ஓடியதெல்லாம் அடிமை இரத்தமன்றி வேறல்ல. ஆனால் தண்டுகள் அழுகிவிட்டாலும் அற்றுப்போகாத தாமரை கிழங்குகளைப் போல எந்த ஆதிக்கத்திலும் தன் பண்பாட்டு வேர்களை பத்திரப்படுத்தியே வைத்திருந்தது தேசம். ஆனால் பிரிட்டிஷ் பேராதிக்கமோ அதன் வேர்களையும் கருக்கிவிட்டது. இந்த என் கருத்துக்கு ஆதரவாக ஓர் உலக சிந்தனையாளனை உதவிக்கு அழைக்கிறேன். இந்துஸ்தானத்தில் உள்நாட்டுப் போர்களும் படையெடுப்புகளும் புரட்சிகளும் வென்றடக்கும் ஆக்கிரமிப்புகளும் பஞ்சங்களும் அடுத்தடுத்து நிகழ்ந்தன என்பது உண்மையே. ஆனால் அவையெல்லாம் சமுதாயத்தின் மேற்பரப்பையே பாதித்தன. இங்கிலாந்தோ இந்திய சமுதாயத்தின் மொத்த அமைப்பையும் உடைத்தெறிந்து விட்டது. அதன் பண்டைய மரபுகள் அனைத்திலிருந்தும் அதன் கடந்த கால வரலாறு முழுவதிலிருந்தும் துண்டித்து விட்டது. இது 1853 ஜூன் 25இல் நியூயார்க் டெய்லி ட்ரிபியூன் பத்திரிகையில் செய்யப்பட்ட இரத்தப்பதிவு.
செய்தவன் காரல் மார்க்ஸ். இந்த கட்டுரை வெளிவந்த 24ஆம் ஆண்டில், அதாவது 1877இல் டெல்லியில் பெருந்தர்பார் கூட்டி இந்தியாவின் பேரரசியாக விக்டோரியா மகாராணியை அறிவிக்கிறார் லிட்டன் பிரபு. 30 கோடி இந்திய தலைகளை 6 லட்சம் வெள்ளை துருப்புகள் கையில் எடுத்துக் கொள்ளும் கால் கோள் நிகழ்கிறது. இதையடுத்த 5 ஆண்டுகளில் எட்டயபுரத்தில் கண் விழிக்கிறது பாரதி என்கிற அக்னி குஞ்சு. அவன் முற்றும் வளர்ந்தபோது, மூளையில் வெயிலடித்த போது, அவன் சுட்டு விரலுக்கும் கட்டை விரலுக்கும் மத்தியில் தமிழ் கட்டுப்பட்ட போது அவன் காதில் விழுகிறது காலத்தின் அசரீரி. மகனே, சோதிமிக்க நவகவிதை கொண்டு தமிழை எழுப்பு, தேசியம் கொண்டு தேசம் எழுப்பு. இந்த இரண்டு கட்டளைகளுக்காகவும் தன் உயிரையும் வாழ்வையும் தேய்த்து கொண்டதுதான் பாரதி என்ற சிறிய ஜீவிதத்தின் பெரிய சரித்திரம். பாரதம், சுதந்திரம், தேசியம் என்ற மூன்று புதிய சொற்கள் தமிழ் நிலத்தில் முதன்முதலாய் முளைவிடுகின்றன. பாரதி இந்த கருத்தாக்கங்களை கையாள்கிற போது அதுவரை கேளாத தொனியில் தமிழ் பேசத் தொடங்குகிறது. பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர், இந்நினைவு அகற்றாதீர், எங்கள் பாரத தேசமென்று தோள் கொட்டுவோம் என்று பாடியவன் தன் கவிதைக்கு நீண்ட நிலப்பரப்பை தயாரிக்கிறான். தில்லை வெளியிலே கலந்துவிட்டால் அவர் திரும்பியும் வருவாரோ என்ற கோபாலகிருஷ்ண பாரதியின் வர்ண மெட்டில் வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் அவர் வேறொன்று கொள்வாரோ என்று வினாக்குறியில் கோபக்குறி காட்டுகிறான். கனக விசயன் முடித்தலை நெறித்து சேரமகன் கல்லெடுத்த போதும், பாண்டிய மாமன்னன் மீன்கொடி பொறித்த போதும் இமயமலை எங்களுக்கு சொந்தம் என்று பழந்தமிழ் புலவர் யாரும் உரிமை கொண்டாடவில்லை. முதன் முறையாக பாரதிதான் மன்னும் இமயமலை எங்கள் மலையே என்று இமயத்தை எடுத்து தன் இடுப்பில் முடிந்து கொள்கிறான். அறியப்பட்ட தமிழ் கவிகளுள் பாரதி மாறுபட்டவன். அவனை பற்றிய குண சித்திரமே ஒரு கவிதை. அவன் ஒரு சித்தனைப் போல தெரிவான், ஆனால் சித்தனும் அல்லன். அவன் ஒரு பித்தனைப் போல திரிவான், பித்தனும் அல்லன். இந்த நாட்டின் வீர மரபுகளையும் ஞானப் பெருமைகளையும் தத்துவ தரவுகளையும் தூசு துடைத்து நிகழ்கால நீரோட்டத்தில் கலக்க நினைத்தான் கவிஞன். இழந்த பெருமிதங்களை மீட்டெடுக்க அவன் நம்பிய சக்திகளுள் தலையாயவை நான்கு: திலகர், காந்தி, காங்கிரஸ் மற்றும் காளி. முதல் மூன்றின் மீது அவன் கொண்டிருந்த நம்பிக்கை நிலத்தடி நீரைப் போல கூடியிருக்கலாம், குறைந்தும் இருக்கலாம். காளியின் மீது கொண்டிருந்த நம்பிக்கை மட்டும் கெட்டியானது, மரணம் வரைக்கும் மாறாதது. காளியை அவன் வழிபாட்டுப் பொருளாக கொள்ளாமல் வழித்துணை பொருளாகவே கையாள்கிறான். கடவுள் என்ற கட்டமைவு நம் முன்னோடிகளுக்கு பெரும்பாலும் உளவியற் பொருளே தவிர உலகியற் பொருள் அன்று.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கவும், ஊனினை உருக்கவும், உள்ளொளி பெருக்கவும், திருமேனிகள் மீது சூழ்த்த மாமலர் தூவி துதிக்கவும், இறை நாமம் ஓதி ஓதி ரோமாஞ்சனம் பெறவும், பிறப்பறுத்து கடைத்தேறவும், ஊன் கழிந்து உய்யவுமே ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பெரும்பாலும் தமிழ் செய்தார்கள் என்றே பாசுரங்களும் பதிகங்களும் பேசுகின்றன. மகாகவி பாரதிதான் தேசத்தின் தெருவுக்கு தெய்வத்தை இழுத்து வருகிறான். தெய்வத்தின் உயரம் குறைத்தோ தெய்வ நிலைக்குத் தானே மேலெழுந்தோ காளி என்ற கடவுளை அடிபோட்டு அழைக்கிறான். சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்று கடவுளை அடித்து வணங்குகிறான். அவன் வல்லமை கேட்டது தன்னல துய்ப்புக்கு அன்று, பேரின்ப பெருக்குக்கும் அன்று, பாழ்பட்டு நின்ற மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. ரஷ்ய புரட்சியின் எழுச்சியையும் கடைக்கண் வைத்தாள் காளி என்று அவளுக்கே காணிக்கையாக்குகிறான். காளி என்பது அவனுக்கு ஆற்றலின் வடிவம், திரிசூலம் என்பது மாஸ்கோ வரைக்கும் ஏவ பரவும் எரிகணை. கடவுள் அவனுக்கு கைக்கருவி மற்றும் அறிவின் குறியீடு. அதனால்தான் அறிவொன்றே தெய்வமென்று பின்னொரு பொழுதில் பேசுகிறான். எழுதியபடி வாழவும் வாழ்ந்ததை எழுதவும் வாய்த்த கவி பாரதி. பாதகம் செய்பவரைக் கண்டால் நீ பயங்கொள்ளலாகாது என்று பாடியவன் தன் வாழ்வின் பொதுவெளியொன்றில் அதை மெய்ப்பித்தும் காட்டினான். மிதவாதிகள் கூட்டிய சூரத் காங்கிரஸில் தீவிரவாதி திலகர் திடீரென்று மேடையேறுகிறார். கட்டிய கைகளை கவசமிட்டு நிமிர்ந்து நிற்கிறார். மிதவாதிகளின் அடியாட்கள் திலகர் மீது நாற்காலிகளை வீசுகிறார்கள். அவருக்கு ஊறு நேரும் என்று உணர்கிறது சபை. சில தீவிர இளைஞர்கள் பரபரவென்று மேடையில் பரவி திலகருக்கு தேக கவசம் கட்டுகிறார்கள். அப்படி கவசம் கட்டி காலிகளையும் நாற்காலிகளையும் தாங்க தயாரான இளைஞர்களுள் ஒருவன் நம் கவி அரசன் பாரதி. அதற்கு கண்கண்ட சாட்சி கப்பலோட்டிய தமிழர் வ.உ.சி. அந்த மகாகவியின் சிலையை காணும் போதெல்லாம் கைகூப்ப எனக்கொரு காரணம் உண்டு. சுழித்து கொண்டோடிய தேசிய நீரோட்டத்தில் இன மொழி அடையாளங்களை கரைத்து விடாதவன் என்பதே அந்த காரணம். தமிழ் மொழியின் பெருமையை கட்டுரைத்தவன் மட்டுமல்லன், கட்டியும் நிறுத்தியவன். எனக்கு நாலைந்து பாஷைகளிலே பழக்கம் உண்டு. அது பற்றியே தமிழைப்போல் வலிமையும் திறமையும் உள்ள தொடர்பும் உடைய பாஷை வேறொன்றுமே இல்லை என்கின்றேன். இது பாரதியின் சந்தர்ப்ப மொழியன்று, சத்திய மொழி. 1913இல் நோபல் பரிசு பெற்ற மகாகவி தாகூர் 1919இல் மதுரை வருகிறார். அப்போது பாரதிக்கும் அவர் சீடனுக்கும் நிகழ்ந்த உரையாடல் ஒன்றை அந்த சத்தியத்திற்கு சான்றுக்கு அழைக்கிறேன்.
பாரதி: ஓய், நாம் தாகூருக்கு ஒன்று சொல்லுவோம். நீர் வங்கக்கவி, நாம் தமிழ்க்கவி. விக்டோரியா ஹாலில் கூட்டம் போடுவோம். உமது நோபல் பரிசை சபைமுன் வையும். நாமும் பாடுவோம், நீரும் பாடும். சபையோர் யார் பாட்டுக்கு அப்ளாஸ் கொடுக்கிறார்கள் என்று பார்ப்போம். நமது பாட்டே நயம் என்று சபையோர் மெச்சுவார்கள். உடனே உமது கையால் எமக்கு நோபல் வெகுமதியை தந்து செல்ல வேண்டியது என்போம். சிஷ்யன்: அதெப்படி? வங்காளத்துக்கு கிடைத்த நோபல் பரிசு உமது தமிழுக்கு எப்படி கிடைக்கும்? பாரதி: அட அட ஜடமே, சர்வேஸ்வரன் தமிழனுக்கு எல்லாம் வைத்தான், புத்தி மட்டும் வைக்கவில்லை. நேற்று பிறந்த வங்காளத்தான் நோபல் பரிசு வாங்க வேண்டும். கற்ப கோடி காலம் வாழ்ந்த தமிழ் அந்த பரிசுக்கு லாயக்கில்லையோ? சிஷ்யனாகிய கவியோகி சுத்தானந்த பாரதியாரின் இந்த பதிவை ஒரு பித்தனின் நகைச்சுவை என்றோ, வங்காள கவியை வம்புக்கிழுக்கும் தமிழ் புலவனின் செல்ல செருக்கு அல்லது கள்ளக்கிறுக்கு என்றோ சில அறிவுஜீவிகள் கருதக்கூடும். ஆனால் ஊன்றி பார்த்தால் பாரதி தன்னை முன்னிலைப்படுத்துவதை விட தமிழையே முன்னிலைப்படுத்துகிறான் என்பது உணரப்படும். தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடு சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினளாம் எங்கள் தாய் என்று பெருமிதம் பாடியவன், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்று பெருமை பேசியவன் ஒரு வங்காள கவியை ஞான சீண்டல் செய்ததில் எந்த வியப்பும் இல்லை. இன்னொரு வழியிலும் பாரதி மாறுபட்டவன். அவன் சொல்லி சென்றவன் இல்லை, சொல்லி செய்தவன். ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்த்தி சொல்லல் பாவம் என்றுதான் எழுதிய வரிகளுக்கு வாழ்க்கையிலேயே உரை எழுதினான். பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் என்ற நான்கு வருணங்களைத் தாண்டி பஞ்சமர் என்ற ஐந்தாவது வருணத்தையும் உண்டாக்கி வைத்தது ஆதிக்க வர்க்கம். இந்த நாட்டில் மதமாற்றம் சாத்தியமாகும் பட்சத்தில் வருணமாற்றம் ஏன் சாத்தியமில்லை என்று வீரியமாக சிந்தித்த பாரதி வினைப்பட்டும் விட்டான். ஆறில் ஒரு பங்கு என்ற தனது இலக்கிய படைப்பை பஞ்சமர்களுக்கு காணிக்கை செய்தான். அதில் கவனிக்க வேண்டியது காணிக்கை செய்ததை அல்ல, பஞ்சமர்களை அவன் படிமாற்றம் செய்ததைத்தான். இந்நூலை பாரத நாட்டில் உழவு தொழில் புரிந்து நமக்கெல்லாம் உணவு கொடுத்து ரட்சிப்பவர்களாகிய பள்ளர், பறையர் முதலிய பரிசுத்த தன்மை வாய்ந்த வைசிய சகோதரர்களுக்கு அர்ப்பணம் செய்கிறேன். மனு தர்மத்தை உடைக்க வேண்டுமெனில் வருணங்களை இடம் மாற்றிப் போடு மற்றும் சாதி மாற்றத்தை சாத்தியப்படுத்து என்று சிந்தித்தவனும் அவனே.
கனகலிங்கம் என்ற தாழ்த்தப்பட்டவனுக்கு பூணூல் அணிவித்து, இன்று முதல் நீ பிராமணன், பாரதி சொன்னானென்று சொல் என்று செயற்பட்டவனும் அவனே. காக்கை குருவி எங்கள் ஜாதி என்றவன் கழுதையை கூட முத்தமிட்டான் கடையத்தில் கடைசி காலத்தில். ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் அறிவில் ஓங்கி இவ்வையம் தழைக்கும் என்றவன் செல்லம்மாளின் தோளில் கையிட்டு ஊர்வலமிட்டு ஊரையும் மனைவியையும் நாண வைத்தான். பாரதி ஒரு சத்திய கவிஞன். சமூகத்தில் சத்தியம் குறைந்து கொண்டே போகலாம். சத்தியம் குறைய குறையத்தான் சத்தியத்தின் மதிப்பு கூடிக்கொண்டே போகிறது. சத்தியத்திற்கு கொடுக்கும் விலைதான் சத்தியத்திற்கான சர்வதேச மதிப்பை கூட்டிக் கொண்டே போகிறது. சத்தியம் கடுமையான குணம் கொண்டது. சத்தியம் வறுமையை யாசித்துப் பெறும். அவமானங்களை ஆபரணங்களாக்கிக் கொள்ளும். துன்பம் ஒரு தவமென்று செய்யும். சுற்றம் சுருக்கும், நட்பை விலக்கும், நோய் செய்யும், ஆயுள் குறைக்கும். இத்தனைக்கும் தயாராய் இருப்பவன் மட்டுமே சத்தியம் காக்கலாம். தான் ஊருக்கு சொன்ன சத்தியத்திற்கு உண்மையாய் இருந்ததுதான் பாரதியின் வாழ்வும் வாக்கும். ஒரு சம்பவம் இந்த உண்மை உணர்த்தும். வி. கிருஷ்ணசாமி ஐயர் ஒரு தேசபக்தர். பாரதி பாடல்களுக்கு 1907இல் முதன் முதலில் நூல் வடிவம் தந்து அதை பள்ளிகளெங்கும் பரப்பியவர். அவரோடு நன்றியும் நட்பும் கொண்டவன் பாரதி. திடீரென்று ஐயர் பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் ஆதரவோடு உயர் நீதிமன்றத்தின் நீதிபதியாய் உயரம் பெற்றார். பொறுத்து கொள்ளவில்லை பாரதி. பழைய நன்றிக்காக வாழ்த்தவும் இல்லை, புதிய சலுகைகளுக்காக வரவேற்கவும் இல்லை. புதுவையிலிருந்து வெளிவந்த விஜயா பத்திரிகையில் ஐயர் மீது அக்னி கங்குகளை அள்ளி வீசுகிறான் பாரதி. வி. கிருஷ்ணசாமி ஐயரே, காங்கிரஸ் சபையில் உயிரை வைத்தது போல் நீர் பேசிய கதையெல்லாம் இப்போது எப்படி ஆயிற்று? வஞ்சனை, நடிப்பு, ஏமாற்று, பாவனை, பொய். நெருப்புக்கு பிறந்தவன்தான் இப்படி விருப்புக்கு ஆளாகாமல் பேச முடியும். பாரதியின் சமகால அரசியல் பாடல்களின் ஆயுள் எவ்வளவு என்பதை அளவிட முடியும். தேசியத்தின் தேவை தீர்ந்து போனாலோ, ரஷ்யாவைப் போல் இந்தியா சிதறிப் போனாலோ, அரசியலின் ஆவேச மொழியை கலை கழித்து விட்டாலோ பாரதியின் தேசிய பாடல்கள் வெறும் ஆவணங்களாகிவிடும். ஆனால் அதையும் தாண்டி அவன் அகில பாடல்கள் செய்திருக்கிறான். அழியாத பேருண்மைகளை தாங்கி நடக்கும் அவனுடைய பல கவிதைகளுக்கு அழிவில்லை. சுட்டும் விழி சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ, வட்டக் கரிய விழி கண்ணம்மா வானக் கருமை கொள்ளோ, பட்டு கரு நீலப் புடவை பதித்த நல் வைரம் நட்ட நடுநிசியில் தெரியும் நட்சத்திரங்களடி, பிரபஞ்சத்திற்கும் மனித குலத்துக்குமான ஒத்திசைவின் இழையில் நெய்யப்பட்டிருக்கிறது இந்த கவிதை. வானத்தில் ஒரு சந்திரனும் சூரியனும், பூமியில் ஓர் ஆணும் பெண்ணும், தமிழ்நாட்டில் காதலும் தமிழும் உள்ளவரை இது போன்ற கவிதை நிலை பெறும். அவன் கவிதைகள் மட்டுமல்ல, அவன் வாழ்வின் இறுதியும் தமிழர்களுக்கு ஒரு பாடம்தான். தேச காப்பு போலவே தேக காப்பும் முக்கியம் என்பதை கன்னத்தில் அறைந்து சொல்கின்றன அவன் கடைசி வருடங்கள். ஒரு சாமியாரோடு தன் வீடு தேடி வந்த பாரதியின் சில மணி நேரங்களை செக்கிழுத்த செம்மல் வஉசியின் வார்த்தைகளிலேயே பதிவு செய்கிறேன். மூவரும் அடைப்புக்குறியில் பாரதி, சாமியார், வஉசி. மத்தியான சாப்பாடு சாப்பிட்டோம். சிரம பரிகாரத்தின் பொருட்டு மூவரும் படுத்துறங்கினோம். மாலை சுமார் 3 மணிக்கு அவர்கள் இருவரும் பேரிரைச்சலிட்டு வார்த்தையாடி கொண்டிருப்பதைக் கேட்டு நான் விழித்து கொண்டேன். ஒரு அமிர்தாஞ்சன் டப்பாவிலிருந்து ஏதோ ஒரு லேகியத்தை எடுத்து ஒரு ஆளுக்கு ஒரு எலுமிச்சங்காய் அளவு வாயில் போட்டுக்கொண்டனர். அவர்கள் கொம்மாளம் அதிகமாயிற்று. அது என்ன மாமா என கேட்டேன். அதுவா, மோட்ச லோகத்துக்கு கொண்டு போகும் ஜீவாமிர்தம் என்றார் மாமா. எனக்கு விளங்கிவிட்டது. அந்த நாள் பாரதியை வஉசி கடைசியாய் கண்ட நாள். உடலினை உறுதி செய் என்று ஆத்திச்சூடி எழுதியவனின் உயிரினை இறுதி செய்த இழி பொருளே, மேதைகளையும் மகா கவிகளையும் அறிவுலக ஆசான்களையும் திருடிக் கொண்டோடும் தீப்பொருளே, உன்னை எரித்தால் என்ன? இந்த பூமியை பெரும் பள்ளம் எடுத்து உன்னை புதைத்தால் என்ன? மனித நாகரிகத்தை விட்டு நீ மறைந்தால் என்ன? போதையில் பெருக்கெடுத்து புலன்களுக்கு பொய்யின்பமூட்டும் டோபமின் என்ற வேதிப்பொருளே, நீ மூளையில் தேவைக்கு அதிகமாய் ஒழுகி சுரக்காமல் ஒளிந்தால் என்ன? பாரதியை பறிகொடுத்த நெஞ்சு பதறுகிறது. சூரியனின் துண்டு என்பது இந்த பூமி மட்டுமன்று, மகா கவிகளும் தாம். அவர்களின் உடல் வற்றி போகலாம், ஆனால் அவர்கள் அருந்த கொடுத்த உயிரெனும் முளையில் உணர்வெனும் பால் வற்றுவதில்லை. திருவல்லிக்கேணி மயானத்தில் பாரதியின் சதை கோலத்தை தின்று தீர்த்த தீ அணைந்திருக்கலாம். அவன் கொளுத்தி எரிந்து போன அழியா நெருப்பு அணைவதே இல்லை. அது யுகாக்கினி. இந்த பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. நூலின் அடுத்த அத்தியாயம் பெரியார். நூலின் அத்தியாயங்களை தொடர்ந்து கேட்க Sreemathi chellammal வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.